தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியா சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டது. இப்ப சமீபத்துலதான் குடியரசு தினம்லாம் கொண்டாடி முடிச்சோம். இப்போ இந்த இந்திய வரலாற்றுல, இந்தியா என்ற நாடு உருவாகி இந்த இந்திய வரலாற்றுல அனைத்து அரசியல் கட்சிகளையும் நாம வந்து ஒரு லிஸ்ட் எடுப்போம். எடுத்துட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் இந்த லிஸ்ட்ல வந்து பொய் சொல்லியே ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு கட்சி எது அப்படின்னு நாம பார்த்தோம்னா அந்த லிஸ்ட்ல வந்து முதல் இடத்துல திமுக இருக்கும். தமிழ்நாட்டை தற்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திமுக தான் முதல் இடத்துல இருக்கும். எதற்காக திமுக மீது இப்படி ஒரு அபாண்டமான பழி போடுறீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதற்கான காரணங்கள் நிறையவே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இவங்க ஆட்சிக்கு முத முறை வந்தாங்க பாத்தீங்களா, அதுலயே பல பொய்கள். அந்த தேர்தலுக்கு முன்னாடியே வந்து பல பொய்கள். தமிழ் அழிஞ்சிடும், ஹிந்தி வந்தா தமிழ் அழிஞ்சிடும்னு ஒரு பச்சை பொய்ய சொல்லி இவங்க தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தி ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அதுலயும் வந்து ஒரு பத்து தமிழர்களை வந்து கொளுத்தி அவங்கள கொன்னு அந்த உயிர் அந்த உயிரை காவு வாங்கி இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. சோ இப்படித்தான் தமிழர்களை கொன்றுதான் இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். தமிழர்களை கொன்று ஆட்சிக்கு வந்த இந்த திமுக தமிழர்களுக்கு நல்லது செய்யும் அப்படின்னு நினைச்சாங்க பாத்தீங்களா இந்த தமிழக மக்கள். இவங்களை விட முட்டாள்கள் இந்த உலகத்துல யாருமே இல்லை. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இவங்க தமிழர்கள் இவங்க வந்து தமிழர்களை கொன்னாங்க, இலங்கையில படுகொலை பண்ணாங்க. சோ ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியும் தமிழர்களை கொன்னாங்க, ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமும் தமிழர்களை கொன்னு இருக்காங்க. இப்பவும் வந்து தமிழர்களை சித்திரவதை பண்ணிட்டு இருக்காங்க. திட்டங்கள் என்ற பெயர்ல கொன்னுகிட்டு இருக்காங்க இந்த மக்களை. எதை தாங்க சொல்றீங்க, டக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு நீங்க சொல்றது புரியுது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம். இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பற்றி நாம ஏற்கனவே பேசியிருக்கோம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், அந்த பேருந்து நிலையத்திலிருந்து வெளியே வந்து செங்கல்பட்டு வழியாக அனைத்து பேருந்துகளும் தென் மாவட்டங்களுக்கு போகும். அந்த வழி முழுக்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு டிராபிக் அதிகமாயிருக்கு. ஏன்னா இன்றிலிருந்து அதிகாரப்பூர்வமாக அனைத்து பேருந்துகளும் கோயம்பேட்டிலிருந்து திண்டிவனம் வழியாக, செங்கல்பட்டு திண்டிவனம் வழியாக செல்லக்கூடிய அனைத்து பேருந்துகளும் கோயம்பே koyambedu இல்லாம கிளாம்பாக்கத்திலிருந்து கட்டாயமா இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பை வெளியிட்டு டிஎன்எஸ்டிசி பஸ்ஸையும் வந்து கிளாம்பாக்கத்துல கொண்டாந்து நிப்பாட்டிட்டாங்க. மாதவரத்துல ஒரு முப்பது சதவீத பேருந்துகளும் மீதி எழுபது சதவீத பேருந்துகள் கிளாம்பாக்கத்திலிருந்து இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாதவரத்துல வந்து ஏன் முப்பது சதவீத பேருந்துகள் இயக்குறாங்கன்னா, வட மாவட்டத்துல இருக்கக்கூடியவங்க தென் மாவட்டங்களுக்கு போகணும், தெற்கு நோக்கி பயணம் பண்ணணுங்கிறதுக்காக அவங்களுடைய நலன் கருதி நாங்க மாதவரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு முப்பது சதவீத பேருந்துகளை இயக்குறோம். நூறு பஸ் இருக்குன்னா அதுல முப்பது பஸ் மாதவரத்துல இருந்து கிளம்பும், மீதி எழுபது பஸ் கிளாம்பாக்கத்துல இருந்து கிளம்புங்க. இது வந்து எங்களுடைய அற்புதமான திட்டம் அப்படின்னு திமுக சொல்லுது. ஆக்சுவலா இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான திட்டமே வைக்கக்கூடாது, செயல்படுத்தவே கூடாது. ஏன் அப்படின்னா இப்போ அந்த மாதவரம் பஸ் ஸ்டாண்டை சுத்தி இருக்கக்கூடிய மக்கள், மாதவரத்துல இருந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் அங்க இருந்து மாதவரம் போயிட்டு பஸ் கிடைக்குதான்னு பார்ப்பாங்க. அங்க முப்பது சதவீத பேருந்துகள் தான் தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்படுகிறது. அதுல வந்து பாத்தீங்கன்னா பேருந்துகள்ல இடம் இருந்தாதான், அப்படி இல்லைன்னா பேருந்து வந்தாதான். ஏன்னா ஒரு பேருந்துக்கும் இன்னொரு பேருந்துக்கும் ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கும், சரிங்களா? அப்படி பார்க்கும் பொழுது அங்க பேருந்து கிடைக்கலன்னா மறுபடியும் அவங்க மாதவரத்துல இருந்து கிளாம்பாக்கம் வரணும். இதுக்கு அவங்க நேரடியா கிளாம்பாக்கமே வந்துடலாம். எல்லா எல்லா பேருந்துகளையுமே கிளாம்பாக்கத்துல இருந்தே இயக்குனாங்கன்னா இவங்க மாதவரம் போகாம நேரடியா கிளாம்பாக்கம் எப்படி போறதுன்னு ரூட்டு, கிளாம்பாக்கத்துக்கான ரூட்டை பிடிச்சி இவங்க பாட்டுக்கு வந்துகிட்டு இருப்பாங்க. ஆனா கிளாம்பாக்கத்துல கொஞ்சம் பேருந்து, மாதவரத்துல கொஞ்சம் பேருந்து அப்படின்னு பிரிச்சு போட்டா மக்கள் இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போறதா அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போறதான்னு குழம்பி போயிடுவாங்க. ஆனா இந்த மாதிரி மக்களை குழப்பறதுக்காகவே இவங்க அறிவாளித்தனமா சில திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்துறாங்க திமுக. சரி, இது வந்து ஒரு அறிவாளித்தனமான திட்டம்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது, இருந்தாலும் செய்யறாங்க. இந்த ஐடியாவெல்லாம் யாரு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா இத வந்து சேகர் பாபு தான் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க திமுக வட்டாரத்துல. ஏன்னா இந்த டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் இருக்காங்க இல்லையா, அந்த அதிகாரிகள்லாம் தலையை பிச்சுட்டு உக்காந்துருக்காங்க. ஐயோ இவங்க கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு நம்ம முழிக்கிறோமே அப்படின்னு தலையை பிச்சுட்டு உக்காந்துருக்காங்க. சேகர் பாபு கொடுக்கக்கூடிய ஐடியா தான் இந்த மாதிரியான ஐடியான்னு சொல்றாங்க. சேகர் பாபு இந்து அறநிலையத்துறை அமைச்சரா இருக்காரு. அவரை வந்து இந்த சிஎம்டிஏல கொண்டு வந்து உள்ள கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு அவர் வேற கோயில் விஷயத்த பாருங்கன்னா இங்க தேவையில்லாம போக்குவரத்து துறையில தலையிட்டுக்கிட்டு, அப்புறம் போக்குவரத்து துறை அமைச்சருக்கு என்ன வேலை? இங்க போக்குவரத்து துறை அமைச்சர்னு சிவசங்கர்னு ஒருத்தர் இருக்காரு. இவர் வேலையில சேகர் பாபு வந்து மூக்க நுழைச்சா அப்ப இந்த அமைச்சருக்கு என்ன மரியாதை? இதுதான் திமுக. சரி, இப்ப நம்ம இன்னொரு மிக முக்கியமான பாயிண்ட்டுக்கு வருவோம். இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து இன்னைக்கு காலையில பேருந்துகள் வெளியே வரும்பொழுது போக்குவரத்து நெரிசல் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இதுல திமுக வந்து என்ன சொல்லி இந்த பஸ் ஸ்டாண்டை திறந்தாங்க? koyambedu ல போக்குவரத்து நெரிசல் அதிகமா இருக்குங்க. koyambedu ல இருந்து அனைத்து பேருந்துகளும் ஒரே நேரத்துல வெளியே வர்றதுனால நெரிசல் அதிகமா இருக்கு, அதனால நாங்க பஸ் ஸ்டாண்டை மாத்துறோம்னு சொன்னாங்க. இப்ப கிளாம்பாக்கத்துல இருந்து பேருந்துகள் வெளியே வர்றதுனால அதிகமான போக்குவரத்து நெரிசல் இருக்கு அந்த பகுதிகளில். கிளாம்பாக்கத்துல இருந்து செங்கல்பட்டு வரைக்கும் கடுமையான போக்குவரத்து நெரிசல். அந்த பக்கம்லாம் வந்து அவ்வளோ இன்னைக்கு காலையில எல்லா டிவி சேனல்லையும் வருது. அந்த அளவுக்கு நெரிசல், மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. அப்ப இங்க டிராபிக் வரலையா? அப்ப என்ன பிரச்சனை? எங்க நீங்க பஸ் ஸ்டாண்ட் கட்டினாலும் டிராபிக் வருங்க. இதை வந்து திமுகவாக இருந்தாலும் சரி அதிமுகவாக இருந்தாலும் சரி இரண்டு கட்சிகளும் புரிஞ்சுக்கணும். சென்னை வந்து என்ன கிராமமா? கொஞ்சமாவது யோசிக்க வேணாம். ஏதோ வந்து இப்ப மத்த ஊரு மத்த ஒரு நகராட்சி பேரூராட்சின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. சென்னை வந்து இந்தியாவிலேயே மூன்றாவது பெரிய நகரம்.
அதாவது டெல்லி, அதற்கு பிறகு வந்து மும்பைக்கு அடுத்து சென்னை வருது. அந்த அளவுக்கு பெரிய நகரம், இந்தியாவிலேயே மிகப்பெரிய மெட்ரோபாலிட்டன் சிட்டில சென்னையும் ஒண்ணு. இந்த சென்னையில நீங்க எங்க கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டு கட்டினாலும் டிராபிக் கண்டிப்பா வரும். சென்னையோட பிரச்சனை என்ன அப்படின்னா, சென்னையில சாலையை சாலைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்றவில்லை. அது மட்டும் இல்லாம ஃபியூச்சருக்கு ஏற்றார் போல சாலைகளை பெரிதாக போடவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல போட்ட சாலைகள் இன்னமும் அப்படியே இருக்கு. இந்த வடபழனி ஆற்காடு ரோடெல்லாம் பாத்தீங்கன்னா போரூர் சிக்னல்ல இருந்து அங்க லிபர்டி பிரிட்ஜ் வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த ரோடு வந்து ரொம்ப குறுகலா இருக்கும். வடபழனி ஏரியா சென்னையில இருக்கவங்களுக்கு தெரியும் அந்த ஆற்காடு ரோடு எப்படி இருக்கும்னு. நம்ம அந்த லிபர்டி பிரிட்ஜில் ஆரம்பிச்சு போரூர் சிக்னல் போய் சேர்ற வரைக்கும் மனுஷன் செத்துருவான். அந்த ரோடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல போடப்பட்ட சாலை. எழுபதுகள்ல போடப்பட்ட சாலை, அந்த சாலையை பக்கத்துல ரெண்டு பக்கத்துலயும் ஆக்கிரமிப்புகள் அதிகமாக இருக்கு. பெரும்பாலும் ஆக்கிரமிப்புகளை இவங்க எடுக்கவே இல்லை. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைடு ஆக்கிரமிப்பை எடுத்திருக்காங்க ஆற்காடு ரோட்ல. என்ன காரணம் அப்படின்னா, மெட்ரோ ட்ரெயின் ப்ராஜெக்டுக்காக மெட்ரோ ரயில் நிர்வாகம் வந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றியிருக்காங்க. இப்ப மெட்ரோ ரயில் நிர்வாகம் ஆக்கிரமிப்பை எடுக்கலைன்னா இந்த கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணிருப்பாங்க, ரெண்டு கட்சிக்காரங்களுமே அந்த ஆக்கிரமிப்பை கடைசி வரைக்கும் எடுத்திருக்கவே மாட்டாங்க. அந்த ஆற்காடு ரோட இப்போ சுற்றி இருக்க சாலை ஓரத்துல இருக்க அத்தனை ஆக்கிரமிப்புகளையும் அகற்றி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷனுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய வாகனங்களின் எண்ணிக்கை அதற்கு ஏற்றாற் போல சாலைகளை பெரிதுபடுத்தணும். இந்த நாலேஜ் வந்து திமுகவுக்கும் கிடையாது, அதிமுகவுக்கும் கிடையாது. இதுதான் இங்க பிரச்சனை. டெல்லியில வந்து நீங்க எவ்வளவுதான் வந்து வாகன நெருக்கடியா இருந்தாலுமே வந்து டெல்லியில வந்து ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கலாம். ஏன்னா டெல்லியில வந்து பதினாறு வழிச்சாலை எல்லாம் இருக்கு. டெல்லி சிட்டில வந்து பாத்தீங்கன்னா அவுட்டர் ஏரியாலாம் பதினாறு வழிச்சாலை எல்லாம் போயிட்டு இருக்கு. மினிமம் எட்டு வழிச்சாலையா இருக்கும், அதுக்கு குறைஞ்சி டெல்லியில இருக்காது. அதனாலதான் டெல்லியில வந்து தாக்கு பிடிக்கிறாங்க மக்கள். டெல்லியிலயும் டிராபிக் அதிகம். ஆனா இங்க சென்னையில வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு காரணம், போக்குவரத்து நெரிசலுக்கு காரணம் சரியாக சாலைகளை அகலப்படுத்தவில்லை. நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்தியாவிலேயே வாகன நெருக்கடி அதிகமாக இருக்கக்கூடிய நகரங்கள்ல சென்னை வந்து முதலிடம். பொதுவா எல்லாரும் டிராபிக் அப்படின்னா பெங்களூரை சொல்லுவாங்க, பெங்களூர் தான் டிராபிக், பெங்களூர் தான் டிராபிக்னு. ஆக்சுவலா உண்மை அது கிடையாது, சென்னை தான். சென்னையில வந்து என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா, சென்னையில வந்து நிறைய பாலங்கள் கட்டிட்டாங்க, நிறைய பிளைஓவர்ஸ் வந்து சென்னையில இருக்கிறதுனால உங்களால வந்து சில இடங்களுக்கு ஈஸியா போயிட முடியும். அந்த பிளைஓவர்ஸை தாண்டி பிளைஓவர்ஸ்ல ஏறி நீங்க போயிட்டீங்கன்னா நிறைய இடத்துக்கு நீங்க போயிடலாம். இப்ப உதாரணத்துக்கு koyambedu பாத்தீங்கன்னா, koyambedu ல இருந்து மதுரவாயல் வந்து நேரா பிளைஓவர்ல ஏறி அந்த பைபாஸ், மதுரவாயல் பிளைஓவர்ல ஏறி பைபாஸ் பிடிச்சா நேரா பெருங்களத்தூர், சரிங்களா? அப்படி இருக்கும்போது பெரும்பாலும் அந்த சைட்ல டிராபிக் இல்லை. அந்த மாதிரி சென்னையில நிறைய பிளைஓவர்ஸ் இருக்கிறதுனால ஓரளவுக்கு வந்து சென்னை தப்பிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா பெங்களூர்ல வந்து பாத்தீங்கன்னா பிளைஓவர்ஸ் அதிகமா கிடையாது.
பெங்களூர்ல வந்து பெரும்பாலும் இந்த உயர்மட்ட பாலங்கள் அது எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து கீழே தரை வழி தான் வந்து அதிகமா போகணும். பெங்களூர்ல பாலங்கள் இருக்கு, ஆனா ரொம்ப குறைவான எண்ணிக்கையில தான் பாலங்கள் இருக்கு. ஸோ பெங்களூர்லயும் நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு வரணும். அங்க இருக்க கவர்மெண்ட்டும் சரியில்லை. அவங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நெருக்கடியான பகுதிகள்லாம் இருக்கு, ஆக்கிரமிப்புகள்லாம் அகற்றவே இல்லை. இப்ப சென்னையிலயும் பாத்தீங்கன்னா போக்குவரத்து நெரிசல் நீங்க எங்க பஸ் ஸ்டாண்ட் கட்டினாலும் வரும். அதுக்கு காரணம் நீங்கள் ஆக்கிரமிப்புகளை அகற்றவில்லை. அதாவது இந்த ஆற்றங்கரையோர ஆக்கிரமிப்புகள், அப்புறம் சாலைகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகள். குறிப்பாக சென்னையில அனைத்து இடங்களிலுமே பாத்தீங்கன்னா நான்கு வழிச்சாலை இருக்கு. அதுக்கு மேல போனா ஓஎம்ஆர்ல ஆறு வழிச்சாலை இருக்கு, அவ்வளவுதான், அதுக்கு மேல கிடையாது. சென்னை மாதிரியான நகரங்களுக்கு எட்டு வழிச்சாலைக்கு மேல போடணும். குறைஞ்சபட்சம் எட்டு வழிச்சாலை இருக்கணும், அதிகபட்சம் பதினாறு வழிச்சாலையாவது இருக்கணும். அப்படியெல்லாம் இருந்தா தான் சிட்டி உள்ள டிராபிக் இல்லாம போக முடியும். நீங்க டெல்லி போய் ஒரு தடவை பாத்துட்டு வாங்க. இங்க தமிழ்நாட்டுல இருந்து திமுக எம்பிக்கள், அதிமுக எம்பிக்கள் எத்தனை பேர் டெல்லி போயிட்டு வரீங்க? அங்க டெல்லி போயிட்டு நொய்டா பாருங்க, குர்கான் குருகிராம் பாருங்க, டெல்லியோட அவுட்டர் ஏரியாவெல்லாம் பாருங்க, எப்படி டெவலப் பண்ணி அந்த பதினாறு வழிச்சாலை போட்டு எப்படி பண்ணி வச்சிருக்காங்கன்னு. அதே மாதிரி இங்க சென்னையில பண்ணுங்க. ஏன் வந்து இன்னமும் அந்த நான்கு வழிச்சாலையிலே இருக்கீங்க? கொஞ்சமாவது எட்டு வழிச்சாலை, பதினாறு வழிச்சாலைன்னு கொஞ்சமாவது இம்ப்ரூவ் ஆகுங்க. அப்பதான் வந்து போக்குவரத்து நெரிசல் வராது. தயவு செஞ்சு சென்னையில வந்து இந்த ஆக்கிரமிப்புகளை நிறைய எடுங்க. சாலை ஓரங்கள்ல சாலை ஓரங்கள்ல நிறைய ஆக்கிரமிப்புகள் இருக்கு. அதெல்லாம் கிளியர் பண்ணாவே டிராபிக் வராது. அதை விட்டுட்டு நான் பஸ் ஸ்டாண்டை வந்து நீங்க மாத்துறேன், ஏர்போர்ட்டை மாத்துறேன் அப்படின்னா கண் ஒண்ணுமே நடக்காது. இன்னும் காலகாலத்துக்கு நீங்க மாத்திக்கிட்டே இருக்க வேண்டியதான். இப்ப கிளாம்பாக்கத்துக்கு மாத்துனீங்க, இப்ப எவ்வளவு டிராபிக் வந்துருச்சு. இன்னும் பத்து வருஷம் கழிச்சு மறுபடியும் இன்னொரு பிளான் போடுவாங்க, பஸ் ஸ்டாண்டை கொண்டு போய் திண்டிவனத்துல வச்சிடலாம்னு ஒரு பிளான் போடுவாங்க. நீங்க வேணா பாருங்களேன், ஃபியூச்சர்ல இவங்க இப்படித்தான் பண்ணுவாங்க. சோ நம்ம சிட்டிக்குள்ள என்ன பிரச்சனைங்கிறத அனலைஸ் பண்ணி அதை கிளியர் பண்ணணும். அதை யாரும் பண்றதே கிடையாது. இங்க உள்ள வந்து ஏகப்பட்ட ஆக்கிரமிப்புகள் இருக்கு. சென்னையில வந்து ஆக்கிரமிப்பை எடுக்கணும் அப்படின்னா நிறைய கட்டடங்களை இடிக்கணும். அதெல்லாம் தைரியமா கட்டடங்களை இடிச்சு சென்னையை வந்து சுத்தப்படுத்தணும். அப்படி சுத்தப்படுத்தினாதான் சென்னையா இருக்கட்டும், பெங்களூரா இருக்கட்டும், இல்ல கோயம்புத்தூரா இருக்கட்டும், எந்த பெருநகரங்களா இருந்தாலும் டிராபிக் இல்லாம இருக்கும். இங்க அரசியல்வாதிகள் வந்து இவங்க வந்து இந்த ஆக்கிரமிப்பாளர்களை அந்த ஆக்கிரமிப்பை எடுக்கிறதே கிடையாது. ஏன்னா இவங்க காசு வாங்கிக்கிறது. இனிமேலாவது சென்னையில வந்து அவுட்டர் ஏரியாவிலலாம் ரோடு போடுறீங்க, ஏரியாவை டெவலப் பண்றீங்க அப்படின்னா தயவு செஞ்சு பதினாறு வழிச்சாலையெல்லாம் கொண்டு வாங்க. அப்பெல்லாம் அப்படிலாம் கொண்டு வந்தா தான் ஃபியூச்சர்ல சென்னை வந்து தாக்கு பிடிக்கும், வாகன நெருக்கடியை வந்து சமாளிக்க முடியும். ஏன் சொல்றேன்னா இந்தியாவுல சென்னை தான் வந்து வாகன அடர்த்தியில முதல் இடம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சென்னையில வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு டேட்டா படி ரெண்டாயிரத்தி பதினொன்னு டேட்டா படி சென்னையில வந்து சிக்னல் போட்டாங்க அப்படின்னா அந்த சிக்னல் வந்து ஒரு கிலோமீட்டர் நீளத்துக்கு எவ்வளவு வாகனங்கள் நிற்கும் அப்படின்னா மூவாயிரம் வாகனங்கள் நிற்கும். பைக்கு, காரு எல்லா வாகனங்களும் சேர்த்து மூவாயிரம் வாகனங்கள் நிற்கும். இதுதான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு டேட்டா படி சென்னையோட அந்த டீடைல்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா மற்ற எந்த சிட்டிலுமே கிடையாது. ஏன்னா மற்ற டெல்லி, நீங்க வட இந்திய நகரங்கள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சாலை அகலமா இருக்கும். அதனால என்ன ஆகும், பெரும்பாலும் டிராபிக் இல்லாம வண்டியெல்லாம் மூவ் ஆயிடும். இப்ப சென்னையில சாலை குறுகலா இருக்கிறதுனால ஒரு சிக்னல் விழுந்துச்சு அப்படின்னா ஒரு கிலோமீட்டர் நீளத்துக்கு குறைந்தபட்சம் மூவாயிரம் வாகனங்கள் நிற்கிறது. இதுதான் வந்து இந்தியாவிலேயே அதிகமான வாகன நெருக்கடி இருக்கக்கூடிய, அடர்த்தி இருக்கக்கூடிய நகரம் சென்னை. ரெண்டாயிரத்தி பதினொன்னுலே இப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்னைக்கு என்ன நிலைமை யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லாம டெட்ராய்ட் ஆஃப் ஏசியா என்ற ஒரு பெயரை கொண்ட நகரம் சென்னை. டெட்ராய்ட் ஆஃப் ஏசியா அப்படின்னா ஆட்டோமொபைல் துறையில ஆசியாவிலேயே நம்பர் ஒன் சிட்டி அப்படிங்கிறது சென்னை தான். ஆசியாவிலேயே அதிகமாக வாகன உற்பத்தி நடக்கக்கூடிய இடம் சென்னை தான். வாகனம் அதிகமா உற்பத்தி பண்ற சிட்டியே சென்னை தான். இங்கதான் வந்து எல்லா கம்பெனியும் இருக்கு. எத்தனை வகையான கார் கம்பெனி உங்களுக்கு வேணும், எல்லா கார் கம்பெனியும் இங்கேயே இருக்கு. ஹூண்டா இருக்கு, டாடா இருக்கு, மகேந்திரா இருக்கு, இன்னும் வேற என்னென்ன கார் கம்பெனி எல்லாம் இருக்கு. ஸோ இந்தியாவுல விற்பனையாகக்கூடிய அனைத்து கார் நிறுவனங்களும் சென்னையில் தான் தயாரிக்கப்படுகின்றன. ஸோ சென்னை என்பது ஆட்டோமொபைல் ஹப். அப்போ இந்த சென்னையில எந்த அளவுக்கு நீங்க தரமான அகலமான சாலைகளை போடணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் சொல்றோம், அது வந்து திமுகவுக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி. சாலைகளை அகலமாக்காம, ஆக்கிரமிப்புகளை அகற்றாம, நதிகளை சுத்தம் பண்ணாம, நதிக்கரை ஓரம் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்றாம நீங்க அப்படியே வச்சிருந்தீங்க, கசகசன்னு போட்டு வச்சிருந்தீங்கன்னா சென்னையில வந்து போக்குவரத்து நெரிசல் தான் இருக்கும். கொஞ்சமாவது ஃப்ரீ பண்ணணும் அப்படின்னா சாலையெல்லாம் தயவு செஞ்சு பதினாறு வழிச்சாலை நான் அடிக்கடி ரெக்கமெண்ட் பண்றேன். சென்னையெல்லாம் பதினாறு வழிச்சாலை கட்டாயம் வேண்டும். இல்லைனாலும் சென்னை மாதிரியான மெட்ரோபாலிட்டன் சிட்டிலாம் வந்து ஃபியூச்சர்ல தாக்கு பிடிக்கிறது கஷ்டம். நாளைக்கு வந்து மக்கள் இன்னும் பெரும் துயரத்துக்கு ஆளாவாங்க. ஒரு ஏரியால இருந்து இன்னொரு ஏரியா போகிறதுக்குள்ள ஒரு நாள் போயிடும். காலையில கிளம்புனாங்கன்னா அப்புறம் சாயந்தரம் தான் போய் சேருவான் அந்த வீட்டுக்கு. ஆபீஸ் போறவன்லாம் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கே கிளம்பணும். அந்த மாதிரியான நிலைமை ஃபியூச்சர்ல சென்னைக்கு வரும். இதெல்லாம் வந்து ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் டெல்லியில வந்து சாலை பதினாறு வழிச்சாலை போட்டுட்டு இருக்கான். இதெல்லாம் வந்து இங்க சென்னையில யோசிக்கணும். நம்ம சவுத் இந்தியாலேயே வந்து பெரிய சிட்டி சென்னை தான், அதையும் நீங்க யோசிக்கணும். இந்த மாதிரி ஃபியூச்சர்ல அடுத்து ஒரு நூறு வருஷத்துக்கு தேவையான அளவுக்கு, ஒரு நூறு இருநூறு வருஷத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம ப்ராஜெக்டை ரெடி பண்ணணும். அதுதான் வந்து திட்டம். அதை விட்டுட்டு இன்னைக்கு இங்க டிராபிக் இருக்கா, உடனே பஸ் ஸ்டாண்டை தூக்கி கிளாம்பாக்கத்துல போடு. ஏற்கனவே பாரிஸ்ல வந்து பஸ் ஸ்டாண்ட் இருந்தது, அங்க டிராபிக் இருக்குதுன்னு koyambedu மாத்துனீங்க. இப்ப koyambeduல டிராபிக் இருக்குன்னு கிளாம்பாக்கம் போயிட்டீங்க. நாளைக்கு கிளாம்பாக்கத்துல இன்னொரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு டிராபிக் இன்னும் அதிகமா இருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் தாக்கு பிடிக்கும். அப்புறம் பஸ் ஸ்டாண்டை சுத்தி நிறைய ஹோட்டல்ஸ் வந்துடும், நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் வந்துடும், நிறைய பேர் பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டை சுத்தி அந்த கிளாம்பாக்கம் சுத்தி பிளாட்டு போட்டுருவான், நிறைய வீடுகள் பெருகிடும், அப்புறம் இட நெருக்கடி அதிகமாயிடும். ஆனா அந்த ரோடு மட்டும் அப்படியே இருக்கும். அந்த ரோட்டை மட்டும் அகலப்படுத்தவே மாட்டாங்க. அந்த கிளாம்பாக்கம் அந்த செங்கல்பட்டு ரோடு மட்டும் அப்படியே இருக்கும். அந்த இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஆனாலும் அந்த ரோட்டை அகலப்படுத்த மாட்டாங்க. அப்புறம் மக்கள் தொகை பெருகிடும், அங்க நெருக்கடி அதிகமாயிடும். உடனே இங்க டிராபிக் ஆயிடுச்சுப்பா, உடனே கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை தூக்கு கொண்டு போய் திண்டிவனத்துல வை, விழுப்புரத்துல வை, அடுத்து நீங்க அங்கதான் போக போறீங்க, வேற வழியே இல்லை, திண்டிவனம் தான் அடுத்து நீங்க போய் ஆகணும். சோ சாலைகளை அகலப்படுத்தாமல் ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் இப்படியே விட்டிருந்தீங்க அப்படின்னா எதிர்காலத்துல சென்னை வாழ தகுதியற்ற நகரமாக மாறிவிடும் என்பதை சொல்லிக்கொண்டு எச்சரிக்கை விடுக்கிறோம் எச்சரிக்கை விடுக்கிறோம் இந்த சேனல் மூலமா ரெண்டு அரசாங்கங்களுக்குமே. ஏன்னா இத்தனை வருஷமா இவங்க தான் ஆண்டுட்டாங்க, ஃபியூச்சர்லயும் அடுத்து யார் வர போறாங்கன்னு தெரியல. சோ இருந்தாலும் ஃபியூச்சர்ல எந்த அரசாங்கம் வந்தாலும் அவங்களுக்கும் இதைத்தான் சொல்றோம், தயவு செய்து சென்னையை சுத்தம் செய்யுங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.